கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்பொழுது எண்ணாகமம் புத்தகத்தின் பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எண்ணாகமம் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? மோசே. எண்ணாகமம் என்பதன் பொருள் என்ன? எண்ணிக்கை. எண்ணாகமம் என்பதன் கருப்பொருள் என்ன? வனாந்திர பயணம். எண்ணாகமம் என்பது என்ன புத்தகம்? முறுமுறுப்பின் புத்தகம். எண்ணாகமம் புத்தகத்தின் மைய கருத்து என்ன? வனாந்தரத்தில் அலைந்து திரிதல். எண்ணாகமம் புத்தகம் எந்த பாஷையில் எழுதப்பட்டது? எபிரேய பாஷை. எண்ணாகமம் என்பதன் எபிரேய பெயர் என்ன? பெமிட்பார். எண்ணாகமம் புத்தகத்தின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? முப்பத்தி ஆறு அதிகாரங்கள். எண்ணாகமம் புத்தகத்தின் மொத்த வசனங்கள் எத்தனை? ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு வசனங்கள். எண்ணாகமம் புத்தகத்தின் பெரிய அதிகாரம் எது? ஏழாம் அதிகாரம் எண்பத்தி ஒன்பது வசனங்கள். எண்ணாகமம் புத்தகத்தின் சிறிய அதிகாரம் எது? பதினேழு மற்றும் முப்பத்தி ஆறாம் அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திலும் பதிமூன்று வசனங்கள் உள்ளன. வார்த்தைகளின் அடிப்படையில் பதினேழாம் அதிகாரத்தில் நூற்றி தொண்ணூத்தி ஏழு வார்த்தைகளும் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் இருநூற்றி முப்பத்தி ஏழு வார்த்தைகளும் உள்ளன. இதில் கவனித்தால் பதினேழாவது அதிகாரம் மிகவும் சிறிய அதிகாரம். எண்ணாகமம் புத்தகத்தின் மத்திய வசனங்கள் எவை?
எண்ணாகமம் பதினேழாவது அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாவது வசனங்கள். எண்ணாகமம் புத்தகத்தில் எத்தனை ஆண்டு வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வரலாறு. எண்ணாகமம் புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இது எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.